சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஒரு டிவியில் கூட ஆட் பார்த்தீங்கன்னா குடல் ஆரோக்கியத்தை பற்றி, அதாவது கட் ஹெல்த்தை பற்றி அதிகமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம டென் எக்ஸ் ஹெல்த் கம்யூனிட்டியில் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இதை பற்றி என்ன சொல்கிறாங்க?
You're right. அதாவது கட் ஹெல்த் இப்போ வந்து இது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட வந்திருக்கு. அந்த கட் ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமானது வந்து நம்ம நமக்கு வந்து குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராம இருக்கிறதுக்கு நம்ம குடல் வந்து நம்ம தகுதியா வச்சுக்கிடணும். உணவு பழக்க வழக்கங்கள் வந்து சரியா இருக்கணும்ன்றது என்னுடைய கருத்து. அதைத்தான் இப்ப நம்மளுடைய டென் எக்ஸ் ஹெல்த் கம்யூனிட்டியும் ரொம்ப சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதுதான் நாம. நம்ம சாப்பிடுறது வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோம்னா நம்ம கட் ஹெல்த் நல்லா இருக்கும். அது மூலமா கட் டிஸ்பயாசிஸ்னு சொல்லக்கூடிய பல விதமான குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள்ல இருந்து நாம நம்மளை பாதுகாத்துக்கலாம்.
டிஸ்பயோசிஸ் அப்படின்னு ஒரு புதுமையான ஒரு வார்த்தையை சொன்னீங்க, எனக்கு இது புதுசாக தெரியுது. அப்படின்னா என்ன?
கட் டிஸ்பயாசிஸ் அப்படின்னா நம்ம உடல்ல வந்து சாரி குடல்ல வந்து நல்ல விதமான பாக்டீரியாஸ் இருக்குது, தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸ் இருக்கு. இந்த நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாஸை நம்ம பாக்டீரியாட்டிஸ்னு சொல்றோம். தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸை வந்து ஃபர்மிக்யூட்ஸ்ன்னு சொல்றோம். இதோட ரேஷியோ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த பாக்டீரியாட்டிஸ் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கணும், ஃபர்மிக்யூட்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருக்கும் இருக்கணும். நல்ல ஒரு அதுதான் ஒரு குட் கட் ஹெல்த் அப்படின்னு நம்ம சொல்றோம். சப்போஸ் இந்த ரேஷியோல வந்து வேரியேஷன் ஆகுறப்போ, இந்த ஃபர்மிக்யூட்ஸ் பேட் பாக்டீரியாஸ் வந்து அதிகமாகிறப்போ அங்க கட் டிஸ்பயாசிஸ் அப்படின்ற ப்ராப்ளத்தை வந்து நம்ம சந்திக்கிறோம். மேபி அது நிறைய டிசீஸை வந்து நமக்கு கொண்டுட்டு வரலாம்.
குட் பாக்டீரியா பேட் பாக்டீரியா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு குட் பாக்டீரியா அதிகமாக இருக்கா, பேட் பாக்டீரியா அதிகமாக இருக்கா, இல்லைன்னா என் குடல் நல்லா இருக்குதா, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது வெரி சிம்பிள். அதாவது உதாரணத்துக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், ஒரு எரிச்சல் மாதிரி இருக்கிறது. சில பேருக்கு வந்து வயிறு எப்பவுமே வந்து கனமா ஒரு ப்ளோட்டிங்கா இருக்கலாம். சில பேருக்கு செம்ம ஹெட்டேக்கா இருக்கும், மைக்ரேன் தலைவலின்னு கூட வரும். சில பேருக்கு வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஸ்லீப் குவாலிட்டி ஸ்லீப் இருக்காது. இந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸை வச்சு நாம வந்து நம்ம கட் வந்து புவர் ஹெல்த்ல இருக்குன்றதை நாம புரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு யாரை கேட்டாலும் இப்போ ஒரு நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டா இல்லை நான் வயிறுலாம் சரியில்லைன்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி வந்து யாரை கேட்டாலும் அப்படிதான் சொல்றாங்க, பவுல் சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இதை எப்படி தான் சரி பண்றது? இந்த ஃபெர்மிக்யூட்ஸை வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த அந்த கரெக்டான ரேஷியோல எப்படி தான் வந்து குட் பாக்டீரியா பேட் பாக்டீரியா வைக்கிறது, அதுக்கு ஏதாவது வழி இருக்குதா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா இருக்குது. அதுக்காக தான் நம்ம டென் எக்ஸ் ஹெல்த் கம்யூனிட்டியில வந்து அருமையான ஒரு கட் ரீசெட்டிங் ப்ரோக்ராம் வந்து கொடுக்குறோம். சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணா போதும், அதுல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கலாம். மெயினா இந்த ஃபர்மிக்யூட்ஸை அது வந்து ரொம்ப கம்மி பண்ணி இந்த குட் பாக்டீரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய பாக்டீரியாஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி தருது. இது மூலமா அந்த நம்ம பார்த்த அந்த சிம்டம்ஸ் எல்லாமே கியூர் ஆகுறத நம்ம வந்து படிப்படியா வந்து ஃபீல் பண்ணலாம். அதுக்கு தான் நம்மளுடைய ப்ரோக்ராம் வந்து நிறைய பேர் அதுல வந்து கலந்துக்கிட்டு அவங்க வந்து கட் ஹெல்த்தை வந்து ரீசெட் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்களுடைய டெஸ்டிமோனியலே வந்து கொடுத்துருக்காங்க.
செந்தில், சேலம். நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெளியூர் வந்து ட்ராவல் பண்ணுவேங்க. வாரத்தில் ஒரு மூணு நாளாவது எனக்கு வந்து ஹோட்டல் சாப்பாடு தான் இருக்கும். இதனால் எனக்கு என்ன ஆச்சுன்னா வயிறு வந்து பயங்கரமாக அப்செட் ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது வந்து எனக்கு அடிக்கடி தலைவலி வந்துச்சு, இச்சிங் இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் முழிச்சிட்டேன் அப்படின்னா திருப்பி வந்து என்னால் தூங்கவே முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுங்க. டென் எக்ஸ் ஹெல்த் சார்பாக கட் ரீசெட் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு எனக்கு பண்ணாங்க. அது எனக்கு வந்து ஒரு அழைப்பு கிடைச்சிது. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்குன்னு சொன்னாங்க. நான் கலந்துக்கிட்டேன். டென் டேஸ் அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே நான் வந்து ஃபாலோ பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த இச்சிங் ப்ராப்ளம் இல்லை, ஸ்டொமக் வந்து அப்செட் கிடையாது, நான் நல்லா தூங்குறேன், நடுவில் முழிக்கிறதே இல்லை. இன்னொன்று பார்த்திங்கன்னா எனக்கு தலைவலி சுத்தமாக இல்லைங்க. அப்புறம் வெயிட் வந்து நான் குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். உடம்பு வந்து ரொம்ப இப்படி லேசாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது thanks ten X health.
Gut reset இந்த வார்த்தைலாம் புதுசு புதுசாக இருக்குது, இதுக்கு ரொம்ப செலவாகுமோன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அதை பற்றியும் சொல்லிடுங்க.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான், நம்மளால வேரபிள் தான். உங்களுக்கு இதை பற்றி வேற எதுவும் தகவல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை வந்து நீங்க கிளிக் பண்ணி Google Form இருக்குது, அதை நீங்க ஃபில்அப் பண்ணீங்கன்னா எங்களுடைய ஹெல்த் பட்டீஸ் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த கட் ரீசெட்டிங் ப்ரோக்ராம் வந்து அருமையாக செஞ்சு தருவாங்க.
குடல் ஆரோக்கியம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை பற்றி உள்ள இது சின்ன விஷயம் கிடையாது, இது மிகப்பெரிய கடல். இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி இன்னும் நம்ம ஜாஸ்தியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த குடல் ஆரோக்கியம் பற்றி உள்ள அவேர்னஸை வந்து கொஞ்சம் கிரியேட் பண்ணுங்கள்.